இந்த சர்க்கரை நோய், இந்த இரத்த கொதிப்பு, இந்த புற்றுநோய் வராமல் தடுக்க வேண்டும், இதய நோய்கள் வரக்கூடாது, மாரடைப்பு வரக்கூடாதுன்னா நம்முடைய உணவில் மிகச்சரியான ஒரு திட்டம் இருக்க வேண்டும். காலையில முதல்ல குடிக்கக்கூடிய ஒரு பானத்தை எடுத்துக்கொள்வோம். எல்லாருக்கும் கடந்த 200 வருஷமா காஃபியோ டீயோ குடிக்காம காலை துவங்காது. ஆனா நம்ம குடிக்கக்கூடிய அந்த காஃபியோ டீயோ மிகச்சரியான பானமா கொஞ்சம் யோசிப்போம். தேநீர் மிகச்சிறந்த பானம், சந்தேகமே இல்லை. அது ஒரு தேயிலை கஷாயம், நிலவேம்பு கஷாயம் மாதிரி அதுவும் ஒரு கஷாயம் தான். சீனாக்காரன் அந்த தேயிலையை கஷாயம் போட்டு குடிச்சான். அங்க போன ஆங்கிலேயர்கள் அவர்களுக்கு அது கிடைச்சது. அவங்க குடிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் உற்சாகமா இருக்க, இதை தினசரி குடிக்கலாமான்னு கேட்டான். அந்த குவான்சாங் பகுதியில் உள்ளவங்க இல்லைங்க, இதை எப்போனாலும் தினம் தினம் குடிக்கலாம், மருந்து மட்டும் இல்லைன்னு சொன்னாங்க. அவன் இங்கே இருக்கிற சோழ மண்டல காடுகளை எல்லாம் அழிச்சு, நம்ம நீலகிரியினுடைய மிக நெடிந்து உயர்ந்த மரங்களை எல்லாம் அழிச்சு அவன் தேநீர் காடாக ஆக்கிட்டான். அது